சாதாரணமான நாள் அல்ல. யௌமுல் ஹிசாப், யௌமுல் கியாமா, யௌமுல் ஆஹிரா, இறுதியான நாள். நானும் நீங்களும் ஈமான் கொண்டிருக்கிற நாள். அது இல்லை என்றால் எங்களுடைய ஈமான் பரிபூரணமாகாது. நாம் ஈமான் கொண்டிருக்கிற ஆறு முக்கியமான அம்சங்களில் மறுமை நாளையும் சேர்த்துத்தான் ஈமான் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ கொள்கைகள், மதங்கள், சித்தாந்தங்கள் இந்த உலகத்தில் இருந்தும் ஒருவருடைய மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை பேசிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். இந்த உலகம் உங்களுக்கு சோதனை களம். இந்த உலகம் உங்களுக்கு ஒரு பயிற்சி அளிக்கப்படுகிற ஒரு இடமே அல்லாமல் இது நிரந்தரம் அல்ல. இந்த உலக வாழ்க்கை குறித்து மறுமையில் உங்களை நாம் விசாரிப்போம். அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு நீடூழியான நிரந்தரமான சிறந்த வாழ்க்கை என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். இந்த உலகத்தில் நீ ஒரு பரதேசியை போல், ஒரு பிச்சைக்காரனை போல், ஒரு வழி போக்கனை போல் நடந்து கொள். இந்த உலகத்தை உன்னுடைய உள்ளங்கை கேடு உள்ளத்திற்கு எடுத்து விடாதே என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். உலகம் உனக்கு ஒரு சிறைச்சாலையாக இருக்கட்டும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள். காரணம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை என்பது, ஆகிரத் என்பது நிரந்தரமானது. நானும் நீங்களும் அங்கே மௌத்து இல்லாமல் இன்பத்தையும் அல்லது அதாபையும் சந்திக்க இருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.